அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி group2க்கான அஃபிஷியலான ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வச்சு செக் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் group2 mains எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படிங்கிறதுக்கான பர்பஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ அடுத்தது இருக்கக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசத்துல ஒரு சின்ன ஒரு பிளான் நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம். என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா JT 50 அப்படிங்கிறது தான் இதுக்கான பெயர். சரிங்களா? இது என்ன சார் அப்படின்னா 50 டாபிக்ஸ். சரிங்களா? அதாவது சிலபஸ்ல வரக்கூடிய வார்த்தை கிடையாது, 50 டாபிக்ஸ். சரிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கடைசியா இருக்கக்கூடிய ஒரு 10 இயர்ஸ் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி அவங்க எந்தெந்த டாபிக்ஸ்ல இருந்து அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு அந்த டாபிக்ஸை ஒரு சின்ன சின்ன கண்டென்ட்டா எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இது ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு சிலபஸை நம்ம ஃபுல்லா படிக்கும் போது அதுல சில விஷயங்களை மட்டும்தான் அவங்க ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் கேட்கறது டாபிக்கா தொடுவாங்க. ஆனால் அதை நம்ம விட்டுருவோம். ஏன்னா சிலபஸ் ஃபுல்லா படிக்கும் போது நமக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாது. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அவங்க எங்க கேட்கறாங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அந்த டாபிக்கை சின்ன சின்ன டாபிக்ஸா எடுத்து அதை நல்லா 360ல நம்ம வந்து ஒரு கிளாஸ் மாதிரி பாத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு பிளான். இது முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி இருக்கும். அதாவது ஒரு 10 வருஷம் கொஸ்டின்ல அவங்க எங்க அதிகமா கொஸ்டின் எடுக்கிறாங்கிறதையும் எடுத்திருக்கேன். அது இல்லாம கூடுதலா இனிமே எங்க எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான டாபிக்ஸும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸை எடுத்து கரெக்டா அடுத்த 3 மாசம், ஏன் 3 மாசம் அப்படிங்கிறத டார்கெட் பண்றேன் அப்படின்னா, 2025 ஜனவரி 1ஆம் தேதி அந்த ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிற அந்த ஒரு மொமெண்ட்ல எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 50 டாபிக்ஸை படிச்சிட்டோம், எக்ஸாம்ல கேட்கக்கூடிய டாபிக்ஸை நம்ம படிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த 2025க்கான அந்த புத்தாண்டை வந்து நீங்க எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான். சரிங்களா? உண்மையை சொல்ல போனா அதனாலதான் இந்த 3 மாசத்துலயே இதை முடிக்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் கேப் விட்டு எடுத்தோம்னா ஜனவரி வரைக்கும் போகும். இல்ல நம்ம எப்படியாவது 3 மாசத்துல முடிச்சோம்னா தான் இந்த 2024ல இது கம்ப்ளீட் பண்ணி 2025ல நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம இவ்வளவு டாபிக்ஸை படிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளான். சரிங்களா? இது எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, வர்ற செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய் இல்லாம வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தான் பாத்தீங்கன்னா அக்டோபர் 1. அதுல இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் கரெக்டா 3 மாசம் இருக்கா? இந்த 3 மாசத்துல தமிழ் பிளஸ் ஜிஎஸ் இந்த ரெண்டையும் சேர்த்து தான் இந்த 50 டாபிக். ஓகேவா? இதை கிளாஸா பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் என்ன பண்றேங்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஒருவேளை இப்ப புரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? அதாவது இந்த 50 டாபிக்ங்கிறத நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் சிலபஸ்ல உள்ள அப்படியே அந்த வார்த்தையை நடத்திடலாம்ல சார் அப்படின்னா அது அப்படி கிடையாது. சரிங்களா? இது முழுக்க முழுக்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ஃபோக்கஸ் பண்றது. இது வந்து இதுதான் உண்மையாலுமே எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த மாதிரி தான் அந்த கிளாஸ் இருக்கும். நீங்க பார்த்து முடிக்கும் போது தெரியும். இப்போ வந்து தமிழ் அப்படின்னா வினைத்தொகை, பெயர்ச்சொல், இல்லை வந்து தொழிற்பெயர், இந்த மாதிரிலாம் நிறைய என்ன மாதிரியான இலக்கண கொஸ்டின்லாம் கேட்கறாங்கன்னு அனலைஸ் பண்ணி அந்த டாபிக், இப்போ வினைச்சொல் அப்படின்னா வினைத்தொகை அப்படின்னா அந்த வினைத்தொகையை மட்டுமே டோட்டலா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க, வினைத்தொகைனா என்ன அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்த்துற மாதிரி. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 50 டாபிக்ஸ் அப்படிங்கிறது தமிழ் பிளஸ் ஜிஎஸ் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து முடிக்கிற பட்சத்துல அந்த 50 டாபிக் முடிச்சதுக்கு அப்புறம் மினிமம் ஒரு டாபிக் எப்படியா இருந்தாலும் ஒரு 45 மினிட்ஸாவது இருக்கும். 1 ஹவர்னே கூட நீங்க எடுத்துக்கிட்டா கூட 50 இன்ட்டு 50 டாபிக் இன்ட்டு 1 மணி நேரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஹவர்ஸும் உங்களுக்கு கிடைக்குது. கரெக்டா? அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த 3 மாசத்துல இதை கம்ப்ளீட் பண்றோம் அப்படிங்கிறதா. சோ இந்த 50 டாபிக்ஸ் தமிழ் பிளஸ் ஜிஎஸ் ரெண்டு சேர்த்து இருக்கும். இது எப்ப சார் வரும் அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். கரெக்டா? அப்போ 1ஆம் தேதி காலையில வீடியோ வருது அப்படின்னா 2ஆம் தேதி வராம 3ஆம் தேதி அடுத்த ரெண்டாவது வீடியோ வரும். 4ஆம் தேதி இல்லாம 5ஆம் தேதி அடுத்த வீடியோ. இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த 50 டாபிக் ஒரு ஒரு டாபிக்காக உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங் வீடியோவா வரும். இது லைவ் செஷன் கிடையாது. சரிங்களா? இது ரெக்கார்டிங்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில டைம் மட்டும் நான் சொல்றேன், அது என்னன்னு பார்த்துட்டு டைம் மட்டும் மென்ஷன் பண்றேன். மற்றபடி எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஸோ இந்த 50 டாபிக்கை அடுத்த 3 மாசத்துல கம்ப்ளீட் பண்ண போறோம். அப்போ முக்கியமான அதை பண்றது இந்த 2025 ஜனவரி 1ஆம் தேதி அந்த நியூ இயர் அன்னைக்கு வந்து எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா ஃபீல் பண்ணணும். நம்ம வந்து இவ்வளவுதான் படிச்சு முடிச்சிட்டோம், ஏன்னா நமக்கு அடுத்த வருஷத்துல மார்ச் மாசத்துக்கிட்ட கால் ஃபார் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, group4 இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு நமக்கே தெரியும். அப்படி எப்படி இருந்தாலும் அடுத்த வருஷத்துல ஜூன் இல்ல ஜூலை அந்த மாதிரி டைம்ல எக்ஸாம் வச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு மாசம் தள்ளி போகலாம். அப்ப கண்டிப்பா அடுத்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாசம் கழிச்சு கண்டிப்பா எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் நமக்கு இருக்கு. கரெக்டா? அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 3 மாசத்துல இந்த 50 டாபிக் தமிழ் ஜிஎஸ் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம முடிக்கிறோம். இந்த 50 டாபிக் இல்லாம நான் ரேண்டமா இப்ப இந்த விஜயநகர அரசு, பாமினி அரசு, தென்னிந்திய அரசுலாம் அதெல்லாம் சிலபஸ், புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் சிலபஸ் பேஸ்டான டாபிக்ஸ். அதையெல்லாம் நான் தனியா ரேண்டமா எடுத்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? இது எல்லாமே இனிமே வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். சரிங்களா? ஆனா உண்மையாலுமே இந்த 50 டாபிக் JT 15 சொல்லக்கூடிய இந்த 50 டாபிக் இது முடிகிற பட்சத்துல இது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களால ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அந்த ஃபர்ஸ்ட் டாபிக் அக்டோபர் 1ஆம் தேதி எடுக்க போற அந்த ஃபர்ஸ்ட் டாபிக் அப்பவே அந்த டாபிக்கை நீங்க பார்த்து முடிக்கும் போது பரவாயில்ல, நம்ம இந்த இவ்வளவு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை உங்களுக்கு கண்டிப்பா நான் கிரியேட் பண்றேன். ஏன்னா அது ஒரு டாபிக்கை பாக்குறோம்னா அது சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க, அந்த டாபிக்கை ஸ்கூல் புக்ல என்னன்னு சொல்லியிருக்காங்க, இந்த டாபிக் சம்பந்தப்பட்ட என்ன மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு ஒரு 360 டிகிரியில அந்த டாபிக்கை நம்ம டோட்டலா அனலைஸ் பண்ண போறோம். அப்ப கிட்டத்தட்ட 50 டாபிக் யோசிச்சு பாருங்க. இந்த 50 டாபிக்ல இருந்தே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின் அப்படியே வரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த 50 டாபிக்கை பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டாலும் ஹேண்டில் பண்ற அளவுக்கு, அதை நம்ம கரெக்டா அவேர்னஸோட ஆன்சர் பண்ற அளவுக்காக நமக்கு தெரியும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல இருந்து டைரக்டா கேட்டாலும் நல்லது, ஒருவேளை வேற ஏதாவது கேட்டா கூட இதை வச்சு அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஓகேவா?
அப்போ இதுக்கான வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். அக்டோபர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும். இது முழுக்க முழுக்க தமிழ் பிளஸ் ஜிஎஸ் பேஸ்டா இருக்கும். சரிங்களா சார்? மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ் நான் தனியா ஸ்டார்ட் பண்றேன். கண்டிப்பா அக்டோபர்ல மேக்ஸும் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ எல்லாமே அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த JT50ங்கிறது அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில ரெக்கார்டிங் வீடியோவா நம்ம கிட்ட வந்துடும். கண்டிப்பா இந்த வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத அது இருக்குன்னு நான் நம்புறேன். அது வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கமெண்ட்டை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க, அதை வச்சு நான் பாத்துக்கிறேன். சரிங்களா? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு பெரிய தொடக்கம் தான். அடுத்த 3 மாசத்தோட இந்த வருஷம் முடியுது. அந்த வருஷம் முடியுது அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. அடுத்த வருஷம் தொடங்குறதுக்கான ஒரு இந்த ஒரு கம்ப்ளீட்டான அந்த 3 மாசம் நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு தான் முக்கியமா நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அடுத்த 3 மாசங்கிறத டார்கெட் பண்றேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்னு 1ஆம் தேதியில இருந்து பார்த்தா கூட ஒரு 45 46 வீடியோ வரும். எக்ஸ்ட்ரா 4 வீடியோ பெண்டிங்ல இருக்கும். ஆனா அது டிசம்பர் அதிலே நான் எடுத்துருவேன். சரிங்களா? அப்ப கம்ப்ளீட்டா டிசம்பர் 31ஆம் தேதி வரும்போது இந்த 50 டாபிக்கை முடிச்சுட்டு ஜனவரி 1ஆம் தேதி அந்த நியூ இயர் அன்னைக்கு இந்த 50 டாபிக் நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம், அதுல இருந்து என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கிற டோட்டல் அனலைசிஸும் அந்த ஒரே ஒரு நாள்ல இருக்கும் கம்ப்ளீட்டா. அப்போ ஜனவரி 1ஆம் தேதியோட ஒரு 50 டாபிக்கை முடிச்சு அன்னைக்கே நம்ம ரிவிஷன் பண்ணி ஒரு பேக்கேஜ்டா ஃபீல் பண்ண வைக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை வந்து எப்போ வேணாலும் ரிவிஷன் பண்ணிக்கலாம். இது அப்படியே யூடியூப்ல தான் இருக்கும், எப்போ வேணாலும் நீங்க பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது இல்லாம நிறைய பேர் வந்து பேட்ச் அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பேட்ச் இது மாதிரியான தகவல் எல்லாமே இந்த 2 மாசத்துக்கு இருக்காது. ஓகேவா? அக்டோபர் நவம்பர் வரைக்கும் இருக்காது. டிசம்பர் எண்டு இல்லாட்டி ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். group4 மையமாக கொண்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். அது வந்து ஒரு கம்ப்ளீட் பேட்சா தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதனால அது வரைக்கும் இந்த 3 மாசம் அப்படிங்கிறது நம்ம அதுக்கு ரெடி ஆயிடலாம், டோட்டலா ஒரு வியூ கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரை நான் பண்றேன். சரிங்களா? இது கண்டிப்பா வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும். இது இல்லாம மேக்ஸும் அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்றேன். இது இல்லாம அதுக்கப்புறமா இன்னொன்னு group2 2A உடைய mains நிறைய பேர் இப்போ படிக்க மூவ் ஆவீங்க. அதுல 2Aல சிலபஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பார்ட் ஏல தான் 100 கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது 100 மார்க் கிட்ட அதை சொல்லுவாங்க. அந்த கொஸ்டின்ஸோட ஏரியாவே அதிகம் அதுல தான். அதுல வந்து நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் ரேண்டமா அதையும் எடுத்து நடத்தலாம் அப்படின்னு பிளான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அக்டோபர்ல இருந்து உங்களுக்கு தொடர்ச்சியா வரும். கரெக்டா? ஸோ படிக்கிறவங்களாம் படிங்க. group2 உடைய அஃபிஷியல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க. இத்தனை வந்திருந்தா கண்டிப்பா படிங்க அப்படின்னு சொல்லி அந்த அதாவது ஒரு பொதுவான எந்த ஒரு கருத்தையும் சொல்லி உங்களை குழப்பிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நான் தெளிவா இருக்கேன். அதனால எத்தனை மார்க் வந்தா mains படிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி கண்டிப்பா ஒரு 150 பண்ணிருக்கீங்கன்னா படிக்கலாம். அதுக்கு குறைஞ்சவங்க உங்க சைட்ல உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ரொம்ப கம்மியா இருக்கிற பட்சத்துல டக்குன்னு போய் இல்ல வந்துருமேன்னு நம்பிக்கையில நீங்க படிச்சு அந்த டைம்ல வராம போயிட்டனாலும் ரிஸ்க் ஆயிடும். அதனால கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் பார்த்துட்டு தெளிவா பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து இத்தனை நம்பருக்கு மேல இருந்தா கண்டிப்பா படிங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு அது எப்படி, ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்னு. அதனால கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கோங்க. ஆன்சர் கீ செக் பண்ணிட்டு கவர்மெண்ட் கீயோடைய ஆன்சர் கீயை செக் பண்ணிட்டு முடிவெடுங்க. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி இன்னொன்று 2A வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ரீசனிங் மட்டும்தான் கொஞ்சம் நீங்க அதிகமாக போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே நீங்க ஆல்ரெடி படிக்கிற டாபிக்ஸ் தான் வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூடுதலான டாபிக்ஸ் தான் 2Aக்கான நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 2A அப்படிங்கிறத நீங்க காமனாவே இங்க படிக்கிறீங்க இல்ல, இப்போ இந்த 50 டாபிக்கே பார்த்தீங்கன்னா 2A உடைய அந்த பார்ட் ஏ ஒன்று இருக்கும், அது சம்பந்தப்பட்ட டேட்டா நிறைய இருக்கும். சரிங்களா? அப்போ 2A நீங்க படிச்சாலும் இந்த 50 டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த 2 2A உடைய ஆன்சர் கீ பத்தி அது எவ்வளவு வருது என்னங்கிறதுல தனிப்பட்ட முறையில் உட்காந்து டீட்டெயிலாக உட்காந்து ஃபர்ஸ்ட் பாருங்க. எத்தனை கொஸ்டின் சரியா பண்ணிருக்கீங்க அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் mains படிக்கிறதுக்கான முடிவு எடுங்க. ஓகேவா? ஸோ நம்ம சைட்ல இருந்து இதை நம்ம அக்டோபர் 1 ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அந்த 3 மாசம் நம்ம வந்து ஃபுல்லா படிக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்க போறோம். ஏன்னா அடுத்த வருஷம் எக்ஸாம், இந்த வருஷம் பண்ண தப்பை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 3 மாசம் அடுத்த 3 மாசம் இதை தான் நீங்க படிக்கணும்னு கிடையாது. எங்க வேணாலும் படிங்க, ஆனா படிங்க. சரிங்களா? அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வருஷம் தொடங்கினதுக்கு அப்புறம் எப்படி அந்த நாள் ஓடுதுன்னே தெரியாது. ஏன்னா இந்த வருஷம் தொடங்குனதே எப்படின்னு நமக்கு தெரியல. இன்னும் 3 மாசத்துல இந்த வருஷமே முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் அடுத்த வருஷம் எப்படி தொடங்குதுன்னு மட்டும் தான் தெரியும். ஆனா அது முடிகிற ஸ்டேஜ்ல தான் ஐயோ நமக்கு இந்த மாசம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஃபீலிங்கே வரும். அதனால அந்த தப்பை திரும்ப பண்ண வேண்டாம். இந்த 3 மாசம் இதை தான் படிக்கணும் இல்லை, ஆனா கண்டிப்பா படிங்க. அது எங்க வேணாலும் உட்காந்து படிங்க, எப்படி வேணாலும் படிங்க, ஆனா படிங்க அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்றேன். ஸோ அடுத்த இந்த வீடியோல நம்ம தொடர்ச்சியா சந்திப்போம். அது வரைக்கும் அதாவது இது சம்பந்தப்பட்ட இன்னொரு டேட்டா டைமிங்லாம் எப்போ வரும் அப்படிங்கிறது நான் தனியா சொல்றேன். ஓகேவா? ஏன்னா இதுதான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா நமக்கு அடுத்து என்ன பண்ண போறோங்கிற மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க, சார் நம்ம அடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் இந்த கான்செப்டை நான் மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இது எப்படி, அதாவது இந்த கான்செப்ட் எப்படி அப்படிங்கிறத உங்களோட முழு விளக்கமும் உங்களுக்கு அப்ப கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.